Disclaimer: This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. <laughs> வணக்கம் மக்களே அன்பை ஒரு தாக்கி பண்புடன் பயணிக்கும் மனித இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம் இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் அவருடைய தாத்தா சேனாதிபதி பிள்ளை அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அந்த கோஸ்ட்

அந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ண தயாராகிட்டோம் அதற்கு முன்பு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே விஜயோட தாத்தாவுடைய கோஸ்ட் பாக்ஸ் போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம் என்ன நடக்குது என்ன விஷயங்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம் இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும் யாரும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல இது மூட நம்பிக்கை விதிக்கும் நிகழ்வல்ல தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போலாம் ஹாய் வணக்கம் சேனாதி பிள்ளை நடிகர் விஜய் அவருடைய தாத்தா சேனாதி பிள்ளை எஸ் எஸ் சந்திரசேகர் சார் அவருடைய அந்த யார் சேனா ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா வணக்கம் வணக்கம் ஐயா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு உங்களுடைய பேரன் விஜய் அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய பேரன் விஜய் அவர்களுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா ஏதாவது விஷயங்கள் பயிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் சேனாதி பிள்ளை அவர்களுடைய ஆத்மாவின் குரலுக்காக கொண்டிருக்கிறோம் உங்களுடைய பேரர் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அரசியலில் அடியெடுத்து வைத்திருக்கும் உங்கள் பேரனுக்கு உங்களுடைய குரல் ஐயா அரசியலில் அடியெடுத்து வைத்திருக்கும் உங்கள் பேரனுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் தகவல் என்ன உங்கள் குரல் ஒலுக்கிட்டும் ஐயா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க சேனாதி பிள்ளை அவர்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஐயா இப்போ உங்க பேரன் அவர்கள் பிரச்சனையிலிருந்து விடாமல் உங்களுடைய அன்பு மகன் மருமகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய பேத்தி ஆத்மாவை சந்தித்தீர்களா உங்களுடைய பேத்தியுடைய சந்தித்தீர்களா உங்களுடைய பேத்தி ஆத்மா இருக்கா உங்களுடைய பேத்தி ஆத்மாவை சந்தித்தீர்களா உங்களுடைய பேத்தியுடைய ஆத்மா இருக்கா ஆத்மோலகத்தில் உங்களுடைய குடும்பம் உங்களுடன் பயணிக்கிறா ஆத்மோலகத்தில் உலகத்தில் உங்களுடைய குடும்பம் உங்களுடன் பயணிக்குதா ஆத்மூலகத்தில் உங்களுடைய குடும்பம் உங்களுடன் பயணிக்கிறா

ஆத்மாக்கள் இருப்பது உண்மை என்றால் உங்களால் நேரில் காட்சியளிக்க முடியுமா ஆத்மாக்கள் இருப்பது உண்மை என்றால் உங்களால் நேரில் காட்சியளிக்க முடியுமா son ahí sí. உங்களுடன் உங்கள் குடும்பத்தார் ஆத்மாக்கள் எத்தனை பேர் இருக்கீங்க உங்களுடன் உங்கள் குடும்பத்தாரின் ஆத்மாக்கள் எத்தனை பேர் இருக்கீங்க நீங்கள் சொல்ல விரும்பும் அனைத்து தகவலும் இந்த இடத்துல பதிவிடலாம் விஜய் அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன அதை முழுமையாக இந்த இடத்துல நீங்க பதிவு பண்ணிட்டு போகணுங்கிறது என்னுடைய ஆசை காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா Y all rain. நன்றி ஐயா நன்றி வணக்கம் மக்களே மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுல சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடப் பெறுவது நான் உங்கள் கதிர் நன்றிகள் கூறி சேனாதிப்பிள்ளை ஐயா அவர்களின் ஆத்மாவிடம் நன்றி ஐயா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம நேர்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சொல்லிட்டு இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன் தேங்க்யூ சோ மச் மக்களை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுள்ள சந்திப்போம் நன்றி வணக்கம் மக்கள்